தமிழகத்தில் கடுமையான மின்வெட்டு அமலில் இருப்பது பற்றி சட்டப்பேரவையில் ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டுவர திமுகவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அவையிலிருந்து அவர்கள் வெளியேற்றவும் பட்டனர். இதுகுறித்து நம்மிடையே விரிவாக பேசுவதற்காக திமுக தென்சென்னை மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு J Anbazhagan அவர்கள் நமது அரங்கிற்கு வந்திருக்கிறார். இதோ எத்தனை கோணம் எத்தனை பார்வை சிறப்பு விவாத நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு சட்டமன்றத்திலே, அதாவது சட்டமன்றம் கூடுவதாக இருந்தாலே அதில் அது பேசுவதற்காக கூடுவதில்லை, அல்லது ஒரு தரப்பார் மட்டுமே பேசுவதற்காக கூடுகிறது என்று எடுத்துக்கொள்ளலாமா? இன்றைக்கு நடந்த சம்பவத்தை பற்றி பார்க்கும்போது
இன்றைக்கு நடந்த சம்பவத்தை விவரமாக சொல்லணும்னா, தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மின்சாரம் இல்லாமல் மக்கள் மிகவும் பெரும் அவஸ்தைக்குள்ளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக விவசாயிகள், நெசவாளர்கள், மாணவர்கள், எல்லா பகுதி தொழிலாளர்கள் எல்லோரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ 10 மணி நேரத்திலிருந்து 16 மணி நேரம் வரையிலே மின்வெட்டு தமிழ்நாட்டில் அமுலில் இருக்கிற இந்த சூழ்நிலையில் சட்டமன்றம் கூடியது. நாங்கள் முறையாக 2 நாட்களுக்கு முன்பாகவே தமிழகம் முழுவதும் ஏற்பட்டிருக்கிற இந்த மின்வெட்டு பற்றாக்குறையை சமாளிக்க இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்பது குறித்து இந்த அவையை ஒத்திவைத்து விவாதம் நடத்தி எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்திருக்கிறோம். ஆக நேற்றைய தினம் நிதி மசோதாக்கள்லாம் முடிந்து முந்தைய நாள் முடிந்து இன்று சபை முறையாக கூடுகிற நாளில் காலை கேள்வி நேரம் முழுவதும் முடிந்துவிட்டு 0 அவர் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் எங்களுடைய கட்சியினுடைய துணைத் தலைவர் திரு துரைமுருகன் அவர்கள் இந்த மின் பற்றாக்குறை, மின் தட்டுப்பாடு தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையை, அசாதாரண சூழ்நிலையை இந்த அரசின் கவனத்திற்கு கொண்டு வர நாங்கள் தந்திருக்கிற ஒத்திவைப்பு தீர்மானத்தின் மீது பேசி விவாதம் நடத்திட வேண்டும் என்று கேட்கிறார். சபாநாயகர் உடனடியாக நீங்கள் மின்சாரத்தை பற்றி கேட்டிருக்கிறீர்கள், முதலமைச்சர் பதில் சொல்வார் என்று சொல்கிறார். ஒரு கேள்வியை, மின்சாரத்தை பற்றி கேள்வியை கேட்ட மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை விவாதம் பண்ணணும் சார். இன்னைக்கு நாடு பூரா மின்சாரத்தினால 3 மாதத்துல ஆட்சிக்கு வந்தால் மின்சாரம் தரேன்னு சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்கள் கிட்டத்தட்ட 15 மாத காலம், 18 மாத காலம் ஆட்சியை நடத்திவிட்டு இப்பொழுது என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இன்னொரு ஆண்டு காலம் காத்திருங்கள், நான் மின்சாரத்தை தருகிறேன் என்று சொல்கிற இந்த கேவலமான நிலையை மக்களுக்கு எடுத்துக்காட்டுகிற இடம் சட்டமன்றம். இந்த சட்டமன்றத்தில் எங்களுடைய வாதத்தை எடுத்து வைத்து இந்த உணர்வுகளெல்லாம் மக்களுக்கு சொல்லிட, இந்த ஆட்சி செய்கிற தவறுகளை எல்லாம் எடுத்து சொல்லிட விவாதம் தேவை. விவாதம் இருந்தால்தான் ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால சபையில ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்துருக்குறோம். அதனால எங்களுடைய விவாதத்தையும் ஏற்றுக்கணும். எல்லா கட்சியிலும் அதில் விவாதத்தை பங்கு பெற்ற ஏற்றுக்கொண்டு அப்புறம் பிறகு முதலமைச்சர் பதில் சொல்லலாம். முதலமைச்சர் பதில் ஒரு திருப்தி தராமல் இருந்தால்தான் நாங்கள் வெளிநடப்பு போன்றவை செய்யலாம். ஆகவே ஜனநாயகம் எப்படி அனுமதிங்கன்னு கேட்கும்போது இல்லை இல்லை மின்சாரம்னு சொல்லிட்டீங்க, முதலமைச்சர் பேசுவாங்கன்னு சொல்றாரு. ஆக இதுல பேசுவதற்கான மன்றம் இல்லை.
அதுல நீங்கள் இப்ப சொன்னீர்கள் வந்து 3 மாதத்தில் தமிழகத்தை மின் மிகை மாநிலமாக மாற்றி காட்டும் என்று தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னாங்க. ஆனா இன்றைக்கு முதலமைச்சரனுடைய உரையில எதையும் மேஜிக் பண்ணிட முடியாது, இது வந்து மந்திரம் அல்ல, இதில் வந்து சில மாதங்களில் முடிகின்ற காரியம் அல்ல, இதற்கு பல காலம் பிடிக்கும் என்றெல்லாம் சொன்னாங்க. உங்களுக்கு சொல்லி இன்னைக்கு பேசியிருக்காங்க இல்லை? ஆக அப்ப அன்றைக்கு 3 மாதம்னு சொன்னது எப்படிங்கிறது உங்களுக்கு கேள்வியா இருக்கு.
அவங்க இன்னைக்கு பேசும்போது அதே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நல்லா கவனிச்சீங்கன்னா 3 மாதம் சொல்லி எல்லா பத்திரிகையிலும் செய்தி வந்து பல கூட்டங்களில் பேசிய டேப் இருக்கு, அந்த அம்மா பேசிய சிடிலாம் இருக்கு.
ம். ஆமா.
3 மாதத்தில் நான் வந்து ஆட்சி. ஆனால் இன்னைக்கு பொய்யை வந்து முழு பூசணிக்காக சோத்துல மறைக்கிற மாதிரி சட்டமன்றத்தில் நான் அப்படி பேசவே இல்லைன்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீது குறை சொல்லி, குறிப்பாக எங்களுடைய தலைவர் கலைஞர் மீது ஆட்சியின் மீது குறை சொல்லி, எங்கள் ஆட்சியில் தான் மின்சார பிரச்சனை ஏற்பட்டது, அதனால் தான் இந்த பிரச்சனை என்றெல்லாம் எடுத்து சொன்னார்கள். அது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏதோ மின்சாரத்தை வீணடித்ததை போல 2001லேருந்து 2006 வரையில் இதே ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது மின்சார பிரச்சனையை இவர்கள் என்ன பண்ணாங்க, 2006லேருந்து 2012 வரைக்கும் என்ன பண்ணாங்கிற ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிடணும் இவங்க. அப்படிலாம் இருந்ததுன்னா ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிட்டு இது எது நடந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் எங்கள் ஆட்சி காலத்தில் தொழிற்சாலைகள் பெருகின, தொழில்கள் நிறைய பெருகின. இந்தியாவிலேயே தொழிலுக்கான முதலிடத்துக்கு திமுக கொண்டு வர வேண்டும் இந்த ஆட்சியை என்று தலைவர் கலைஞர் பாடுபட்டார். அதனால் மின்சார விநியோகம் என்பது அதிகபட்சமாக இருந்தது. அதனால் குறிப்பிட்ட இடங்களில் 2 மணி நேரம் மின்சாரம் இல்லாமல் கூட போனது. அந்த சமயங்களில் மின்சாரத்தை பற்றியே இவர்கள் நாடு முழுவதும் பேசி திமுக ஆட்சி 2 மணி நேரம் மின்சாரம் தட்டுப்பாடு ஏற்படுகிறது என்பதையே ஒரு மூல காரணமாக பேசி இவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் தலைவர் கலைஞர் ஆட்சியிலே பல திட்டங்கள் தொடங்கப்பட்டது. மின்சாரம் இப்படி தேவை என்பதை கருத்தில் கொண்டு 2006லிருந்து 2012 வரையில், 2011 வரையில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 திட்டங்கள், குறிப்பாக சொல்லணும்னா மேட்டூர், தூத்துக்குடி, வடசென்னை, உடன்குடி, வள்ளியூர் இந்த 5 இடங்களில் 4000 மெகாவாட் இந்த ஆண்டு இறுதிக்குள் கிடைக்கிற அளவிற்கு திட்டங்கள் கொண்டு வந்தார்கள். அந்த திட்டங்கள் கொண்டு வந்து வேலைகள் துவக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அவைகளெல்லாம் இந்த ஆட்சி வந்து 2011 பொறுப்பேற்ற பிறகு திமுக தொடர்ந்த திட்டங்களை தொடர்ந்திருந்தால் இந்த ஆண்டு இறுதிக்குள் இது பிரச்சனை முடிந்திருக்கும். ஆனால் அவையெல்லாம் செய்யாமல் எப்பொழுதும் போல புதிய தலைமைச் செயலகத்தை தடுத்து நிறுத்தியதைப் போல, அண்ணா நூலகத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதைப் போல, திமுக ஆட்சி எதையெல்லாம் கொண்டு வந்ததோ அவைகளெல்லாம் நிறுத்திட வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுகிற இந்த ஆட்சி இன்றைக்கு இந்த பிரச்சனையில், மின்சார பிரச்சனையில் அனைத்தையும் நிறுத்திவிட்டார்கள்.
இது ஆனா அதாவது உங்களுக்கு வந்து கொள்கை முடிவு, அரசின் கொள்கை முடிவு என்று சொல்கின்ற விஷயங்களிலே கூட நீங்கள் சொன்னதை போல புதிய தலைமைச் செயலகத்தை தடுப்பதோ அண்ணா நூலகத்தை தடுப்பதோ யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இதை மாதிரி நேரடியாக மக்களை 18 மணி நேரம் மின்வெட்டிலே இருக்கக்கூடியவர்கள்.
அதைத்தான் சொல்றேன். அதைத்தான் இவங்களுடைய கையாளாகத்தனம், இவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வைத்திருக்கிற வஞ்சகம், இவைகளெல்லாம் வந்து நாட்டு மக்களை வந்து இன்னைக்கு கவலைக்குள்ளாகி இருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம் தான் சொன்னேன் நான். இந்த திட்டங்களை தொடர்ந்திருந்தால் இன்னைக்கு நினைஞ்சிருக்கு.
இல்ல இதுல பாத்தீங்கன்னா இந்த
இப்ப என்ன சொல்லியிருக்காங்க முதலமைச்சர், இன்றைக்கு சட்டமன்றத்தில் பேசியிருக்காங்க இன்று காலையில, இந்த திட்டங்கள் நான் சொன்ன திட்டங்களை எல்லாம் பேசி இவைகளெல்லாம் திமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டு செயல்படாமல் இருந்தது. நான் ஆட்சியில் இருக்கும்போது தான் செயல்பட்டு இதெல்லாம் சொல்றாங்க இன்னைக்கு. ஏன்னா இப்ப இந்த திட்டங்களை நிவர்த்தி பண்ணால்தான் 2013 இறுதியில 4000 மெகாவாட் இந்த மின்சாரம் கிடைக்கும். இதை ஒழுங்கா மே மாதம் ஆட்சிக்கு வந்தவுடன் தொட்டு இருந்தால் இந்நேரம் மின்சார தட்டுப்பாடு இருந்திருக்கும். கலைஞர் அவர்கள் ஆட்சியில அதற்கான திட்டம் தயாரிக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருந்தது.
இரண்டாவது, உங்களுக்கு வந்து டெல்லி மாநில அரசிடமிருந்து உள்ள இதை வந்து எங்களுக்கு உபரி மின்சாரத்தை எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லுவதும், இதற்கெல்லாம் வந்து அந்த மின் கடத்தி, அந்த காரிடார் என்று சொல்லப்படக்கூடிய வசதி இல்லாமலே எப்படி வந்து தமிழக அரசு இங்கெல்லாம் வந்து ஒப்பந்தம் போட்டது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல உங்களுக்கு.
இல்ல, அவங்க அதான் சொல்றேன், மத்திய அரசின் மீது பழி சுமத்துகிறார்கள். இவங்க எத்தனை தடவை மத்திய அரசு கிட்ட போய் முதல்ல மின்சாரம் கேட்டாங்க? அவங்க மின்சாரம் கேட்கறதுக்கு முதலமைச்சர் போய் பிரதமரை சந்திச்சாங்களா, மின்துறை அமைச்சரை சந்திச்சாங்களா, இல்ல இங்க இருக்க தமிழ்நாடு மின்துறை அமைச்சர் போய் டெல்லிக்கு போய் எங்களுக்கு மின்சாரம் வேணும்னு கேட்டாங்களா? கிடைக்கலையே. அப்படி கேட்டு கிடைக்கலன்னா பரவாயில்ல, இவங்க சொல்றாங்கன்னு சொல்லலாம். அப்படிலாம் கிடைக்காம கலைஞர் ஆட்சியில் இந்த கேரிடர்லாம் வைக்கல அப்படி இப்படின்னு அறிக்கை வர்றாங்க. அது வந்து என் தட்டுப்பாடு ஏற்படுகிற போதுதான் இப்ப ஏற்பட்டிருக்கு, இப்பதான் கேட்கணும். அது அப்பொழுது தட்டுப்பாடு இல்லை. அப்பொழுது நாம் வந்து இதற்கான முயற்சிகளை புதிய மின்சாரங்களுக்கு தேவை
அந்த கடைசி ஓராண்டு தானே உங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது.
தட்டுப்பாடு, அதற்காக நாம் அதற்கான வேலைகளில் இறங்கிட்டோம். நம்ம மின்சாரத்துக்கான மெகாவாட்டை தயாரிக்கிற பணியில இறங்கிட்டோம். திமுக ஆட்சி தொடர்ந்திருந்தா இந்நேரம் முழு மின்சாரம் கிடைச்சிருக்கும். இந்த அம்மா திமுக மேல இருக்கிற அந்த வெறுப்பின் காரணமா இந்த ஆட்சியை வந்து ஜெயலலிதா நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு இப்ப வந்து திமுக தொடங்குற திட்டத்தை தான் இப்ப தொடர்ந்து இன்னைக்கு நான் செய்ய போறேன், நான் செய்ய வேற வழி இல்லாம கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை தான் இன்றைக்கு இந்த ஜெயலலிதா அவர்கள் இந்த திட்டத்தை தொடர்ந்து இருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் மூலமா அடுத்த ஆண்டு முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. மத்திய அரசு மீது பழி போறது மட்டும் இல்ல, ஒரு வழக்கு போடுன்னு வேற சொல்லியிருக்காங்க.
இல்ல இப்ப நீங்க ஆமா
நீங்க பாத்தீங்கன்னா உண்மையிலே சொல்றேன், இது வந்து வேடிக்கை. ஒரு முதலமைச்சர், ஒரு ஆட்சி நடத்துகிறவர் ஏதோ வந்து மத்திய அரசு ஏதோ வெளிநாடு போல் நினைத்துக் கொண்டு அவர் மீது வழக்கு போடுவோம்லாம் சொல்றாங்க. இது வந்து ஜனநாயகத்திற்கு அழகல்ல.
ஒரு கூட்டாட்சி தத்துவத்துல வந்து உங்களுக்கு வந்து
நீங்க போய் பேச உரிமையான பிரச்சனை காவிரி பிரச்சனை. அந்த பிரச்சனையில நடுவர் மன்றம் அமைத்து கொடுத்தவர் தலைவர் கலைஞர். அந்த நடுவர் மன்றம் அமைத்து அதுவே செயல்பட முடியாம நமக்கு உரிய நீரை தராம அதற்கு பிரதமரோடு பேசி அதற்கு ஒரு குழு போட்டு பேசியும் தண்ணி கொடுக்கலன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்டும் உச்சநீதிமன்றம் தலையிட்டும் தண்ணீர் கிடைக்கல. திரும்ப திரும்ப நம்ம உச்சநீதிமன்றமும் நடுவர் மன்றமும் சொல்லியே கிடைக்காத பிரச்சனை இப்ப வந்து மத்திய அரசு மீது போல வழக்கு போடுன்னு போறாங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் இந்த முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டை வந்து
இல்ல இல்ல இப்ப இதை பற்றி இப்ப இந்த திமுக ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்து இந்த மின்வெட்டு பிரச்சனையை விவாதத்திலே வைக்கும்போது இந்த விளக்கங்களை இரண்டு தரப்பு விளக்கங்களையும் அரசு திமுக தரப்பு விளக்கத்தையும் கேட்டிருக்கலாம். அப்படி கேட்காமல் ஒரு தரப்பாக வந்து பதில்
அதைத்தான் சொல்றாங்க. இன்னைக்கு நாங்க முறைப்படி தமிழக சட்டப்பேரவையினுடைய கூட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நாளில் சில எந்தெந்த பிரச்சனைக்கு ஒத்திவைப்பு தீர்மானம், கவன ஈர்ப்பு தீர்மானங்கள்லாம் தரலாம் என்று விதி இருக்கிறது. அந்த விதியை பயன்படுத்தி மின்சாரத்தினுடைய அவசியத்தை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற அவல நிலையை சுட்டிக்காட்ட ஒத்திவைப்பு தீர்மானம் எல்லோராலும் கொடுக்கப்பட்டது.
அதை இன்றைக்கு சபையில் அவர்கள் நியாயமாக எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். காலையிலேயே 0 அவர். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பட்ஜெட் விடுங்க, நிதி மசோதா விடுங்க, இன்னைக்கு இருக்கிற தலையாய பிரச்சனை மின்சார பிரச்சனை தான். இன்னைக்கு மின்சாரம் இல்லாமல் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது இந்த குளிர் காலத்திலே இப்படி, இன்னும் கோடை காலம்லாம் இல்லை, இது குளிர்காலம், புயல் வருது, மழை பெய்யுதுன்றான், ஆனால் கரண்ட் இல்லை. அப்பேற்பட்ட சூழ்நிலை இந்த அரசு சபை கூடுவது, இதற்கு ஒரு பதில் சொல்லிட்டு சபையை கூட்டியிருக்கலாம். நாங்களும் அதான் எதிர்பார்த்தோம் எப்படி இன்னைக்கு வரும்னு. ஆனால் 0 ஹவரில் பார்த்தீங்கன்னா 0 ஹவர்னு சொல்றது கேள்வி நேரம் முடிஞ்ச உடனே பொது பிரச்சனை எழுப்புகிற நேரம். அப்போ இது எங்களுடைய தரப்புல இருந்து நாங்கள் அந்த ஒத்திவைப்பு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொன்னோம். மின்சாரத்து சம்பந்தமாக கொடுத்துருக்கிற ஒத்திவைப்பு தீர்மானம். உடனே சபைத் தலைவர் என்ன சொல்றாரு, நீங்க மின்சாரம் சொல்லிட்டீங்க, முதலமைச்சர் பதில் சொல்லுவாங்க. அதனுடைய அப்படின்னா எதிர்கட்சிக்கு வாய்ப்புட்டு போடுகிறார்கள். ஜனநாயகத்தில் பேசுவதற்கு அனுமதி இல்லை, நீங்க உட்காருங்க, முதலமைச்சர் சொல்லுவாங்க மின்சாரத்தை பத்தி. ஆக அந்த மன்றம், சட்டமன்றம் ஜெயலலிதா புகழ்பாடுகிற மன்றம்.
அதான் திரு துரைமுருகன் அவர்கள் கூட குறிப்பிட்டபடி எதுவாக இருந்தாலும் ஒரு 110 அறிக்கையின் கீழ் படித்து விடுவது அது விவாதத்திற்கே வழியில்லை என்கின்ற விதிமுறை அதில் இருப்பதனால் இதை ஒரு அரசு ஒரு கேடயமாக பயன்படுத்தி கொண்டே உங்களுக்கு வந்து இருக்கிறதா உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா பாருங்க, நீங்க முதல் நாளே 110 ஒரு முதலமைச்சர் ஜெயலலிதா வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க.
ம் ம்
ஏதோ இளைஞர்களுக்கு ஏதோ வேலை வாய்ப்புன்ற போல ஒரு அறிவிப்பு. அது பின்னாடி விவாதத்துக்கு வர வேண்டிய பிரச்சனை.
ம்
அதற்கு 110 விதி வருது. 110 விதி அதை விவாதிக்க கூடாது, நன்றி தெரிவித்து பேசக்கூடாது, அதில் குற்றம் சொல்லி பேசக்கூடாது என்பதெல்லாம் விதி. ஆனால் அந்த விதி அவர்கள் ஆளுங்கட்சிக்கும் அவர்களை ஆதரிக்கிற கட்சிக்கும் பொருந்தாது.
ம்
அவர்கள் நன்றி தெரிவித்து பேச எல்லோருக்கும் அனுமதிக்கிறார்கள். ஒரு அவங்களோட தோழமை கட்சியை சேர்ந்த அத்தனை பேரையும் அனுமதிக்கிறார்கள். அதை விமர்சனம் செய்து பேசலாம் அப்படின்னு அந்த இருக்கிற குறைகளை சுட்டி காட்டலாம்னா திமுகவுக்கு வாய்ப்பு மறுப்பு.
ம்
ஆக இவர்களை ஆதரிப்பவர்களுக்கு மட்டும்தான் விதியெல்லாம் பொருந்தாது. 110 விதியெல்லாம் அவங்களுக்கு வரவே வராது. ஆனால் நான் திமுக அதில் ஏதாவது கருத்து சொல்லணும்னா 110 அதை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்.
ஆக இன்றைக்கு சட்டமன்றம் என்பது சபாநாயகர்கள் மாறி இருக்கலாம். ஆனால் அங்கே வந்து ஜெயலலிதாவை தான் சபாநாயகர், ஜெயலலிதா தான் முதலமைச்சர், அந்த நிலையில் தான் சபை நடக்குது.
ஏறக்குறைய உங்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் சபாநாயகரை தேர்ந்தெடுக்கவும் துணை சபாநாயகரை தேர்ந்தெடுக்கவும் கூட்டத்தொடர் என்கின்ற ஒரு நிலைமை வந்து உங்களுக்கு வந்து ஆயிடுச்சு.
அவங்க என்னன்னா சபாநாயகரை வந்து கட்சியை விட்டு நீக்க முடியாது, மந்திரி பதவியை விட்டு நீக்க முடியாது. அதனால சபாநாயகர் பதவியிலிருந்து நீக்கணும்னா அவர் ராஜினாமா பண்ணால் தான் போக முடியும். ஆகவே அவர் ராஜினாமா பண்ணுகிற சூழ்நிலையை உருவாக்கி சபாநாயகரை கொண்டு வந்து இன்றைக்கு துணை சபாநாயகர் முதல் நாளில் தேர்தல் நடத்தி அந்த தேர்தல் முடிவில் நன்றி தெரிவித்து பேசக்கூடிய துணை சபாநாயகர் கூட நன்றி தெரிவித்து முதலமைச்சரை புகழ்ந்து பேசுவதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அதுலேயும் திமுக குறை சொல்லி ஒரு துணை சபாநாயகர் நன்றி தெரிவித்து பேச என்று சொன்னால் சபை எங்கே மரபு இருக்கிறது?
இல்லை, இப்போ இந்த துணை சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது திமுக சட்டமன்ற தலைவரும் திமுக பொருளாளருமான திரு ஸ்டாலின் அவர்கள் மரபுப்படி இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட துணை சபாநாயகருக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றாலும் சொன்னார். அந்த ஒரு அவை நாகரிகம் ஏன் பின்பற்றப்படக்கூடாதுன்னு நான் ம்
ஆமா, அதான் சொன்னேன், அவர் எழுந்திருச்சு நியாயமா சொன்னார்.
ம் ம்
எதிர்கட்சி துணைத் தலைவர் ஏற்கனவே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட போட்டி இல்லாமல் வந்திருக்கிறத பாராட்டுறேன்.
ம்
அவர் அமைச்சராக இந்த அவையில் பணியாற்றி இருக்கிறாரு, எதிர்கட்சி உறுப்பினராகவும் இந்த அவையில் பணியாற்றி இருக்கிறாரு.
ம் ம்
ஆகவே அவருக்கு ரெண்டு தரப்பு கருத்துக்களும் அவருக்கு நல்லா தெரியும். ஆகவே எங்களுக்கு உரிய வாய்ப்பை அவர் நிச்சயம் வழங்கி நடுநிலைமையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று திமுக விரும்புகிறது என்று சொல்லி வாழ்த்தினார்.
ம் ம்
எல்லா கட்சி தலைவர்களும் வாழ்த்தி பேசினார்கள். அதற்கு துணை சபாநாயகர் இப்போ என்ன சொல்லணும், உங்கள் வாழ்த்துக்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன், நடுநிலைமையாக இருப்பேன், அந்த கட்சியினுடைய தலைவரை புகழ்ந்து பேசிக்கலாம். அதில் போய் திராவிட முன்னேற்ற கழகத்தை குற்றம் சொல்லி வார்த்தைகளை நாங்கள் ஆனால் குறுக்கிடலை, நாகரிகம் கருதி நாங்கள் குறுக்கிடலை.
ம்
ஒரு துணை சபாநாயகர் வெற்றி பெற்று வந்திருக்கிற அவர் போது அந்த அவையில் திமுக நாகரிகம் கருதி குறுக்கிடலை. ஏன்னா குறுக்கிட்டு அன்றைக்கே நாங்கள் பிரச்சனை பண்ணியிருக்கலாம், வேண்டாம் சபைக்கு ஜனநாயகத்துக்கு மரியாதை தரணுன்ட்டு நாங்கள் கொடுக்கல.
ம். ஆனால் அப்படியெல்லாம் பேசினால்தான் அந்த பதவியை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்னமோ.
அப்போ கூட தக்க வைத்துக்க முடியாது. ஜெயலலிதா வந்து அந்த பத்தி தக்க அது
நிச்சயமா இதை பற்றி தொடர்ந்து பேசலாம் இடைவேளைக்கு பிறகு. நேயர்களே, எத்தனை கோணம் எத்தனை பார்வையை இடைவேளைக்கு பிறகு நாம் மீண்டும் தொடரலாம். நேயர்களே, எத்தனை கோணம் எத்தனை பார்வையை தற்போது மீண்டும் தொடரலாம். அதான் இந்த மின்வெட்டு பிரச்சனை என்று இல்லை, அதாவது நாலா திசையிலும் எப்பொழுது இன்றைக்கு இந்த புயல் வந்த புயல் நீலம் புயல் எந்த திசையிலே போக போகிறது என்று மக்கள் கடைசி வரைக்கும் ஒரு சஸ்பென்ஸாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்களோ, அந்த மாதிரி ஒவ்வொரு திசையிலும் மக்கள் போகும்போது அங்கே ஒரு பிரச்சனையை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. எல்லா விஷயத்திலும் வந்து ஒரு தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்திலையுமே அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. இன்றைக்கு நீதிமன்றங்கள் அவ்வளவு கண்டன குரல்களை இந்த அரசு மீது செலுத்துகிறது. ஒரு 14 டிஎஸ்பி நியமனத்தில் கூட முறைகேடான்னு நீதிமன்றம் கேட்குது. உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்திலையுமே உங்களுக்கு வந்து புதிய தலைமைச் செயலக விஷயத்துல நாங்கள் இடைக்கால தடையை நீக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
இந்த ஆட்சி ஆரம்பத்திலேருந்து வந்ததுலேருந்து சமச்சீர் கல்வியில் ஆரம்பித்து இன்னைக்கு இந்த மின்சார பிரச்சனை வரையில் எல்லா பிரச்சனையிலுமே முற்றும் கோணல் முதல் கோணல் முற்றும் கோணல் மாதிரி எல்லாமே வந்து தப்பு தப்பாக பண்ணி நீதிமன்றங்கள் சிலவற்றை காப்பாற்றி இருக்கிறார்கள்.
ம் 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 ம்
சில விஷயங்களை நீதிமன்றம் தான் இந்த நாட்டை காப்பாற்றி இருக்கிறது. பல விஷயங்கள் இந்த அரசு கையில் இருக்கிற காரணத்தால் மக்கள் பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள். நான் சொன்ன மாதிரி இந்த ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏதோ நினச்சி இந்த ஆட்சியை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த ஆட்சி ஏன் வந்ததுன்னு ஒவ்வொரு குடிமகனும் நினைக்கிற அளவுக்கு நேற்றைக்கு கூட பரமக்குடியில் 3 பேர் கொலை செய்யப்படுகிறார்கள்.
ம் ம்.
சட்ட ஒழுங்கு மிக மோசமான சூழ்நிலையில் இருக்கிறது. காவல்துறை என்பது இன்றைக்கு வந்து ஒரு துறை செயல்படுகிறதா என்று தெரியாத அளவிற்கு இன்றைக்கு இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஜெயலலிதா ஆட்சி என்பது தமிழர்களுக்கு ஏற்பட்டுவிட்ட ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. தமிழகத்தில் எத்தனையோ ஆட்சிகள் இருந்திருக்கின்றன. ஆனால் இப்படி ஒரு மோசமான ஆட்சியை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்ததில்லை.
இல்லை, இப்போ சாதாரணமாக ஒரு நிர்வாக ரீதியிலே இப்பொழுது அரசியல் ரீதியாக ஒரு புறம் எதிர்க்கட்சி குரல் கொடுக்கின்ற திமுகவின் மீது பல்வேறு விதமான பழிவாங்கல் நடவடிக்கைகள், அதாவது ஒரு முப்பெரும் விழா நடத்தினாலே உடனடியாக ஒரு வழக்கு, நீங்கள் சென்னையிலே ஒரு விழாவை ஏற்பாடு செய்தீர்கள் என்றால் உங்கள் மீது ஒரு வழக்கு என்று இப்படியாக ஒரு தடைக்கற்களை வந்து ஏற்படுத்துகிற ஒரு போக்கை
ஏற்பாடு அதான் அவங்களுக்கு என்னன்னா, இப்போ விட பாருங்க, திமுகவை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் எதிர்கட்சின்னு சொல்ல சட்டமன்றத்தில் வேணா திமுகவுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மக்கள் மன்றத்தில் இன்றைக்குள்ள நிலவரப்படி தமிழகத்தில் தலைவர் கலைஞர் நடத்தி வருகிற திராவிட முன்னேற்ற கழகம் தான் எதிர்கட்சியாக மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் இந்த கட்சியை தான் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்து விடக்கூடாது, திமுகவை அழித்து விட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதை முன்னின்று நடத்துகின்றவர்கள் யார் என்று கணக்கெடுத்து அவர்கள் மீது என்னென்ன வழக்குகள் போடலாம், அவர்களை எப்படி சிறையிலே அடைக்கலாம் என்று ஒரு நிலையை ஏற்படுத்தி அதற்கான முயற்சியிலே ஒரு அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறதே தவிர, மக்கள் பிரச்சனையை தீர்ப்போம், மக்களுக்கு இந்தந்த பிரச்சனையிலே இன்றைக்கு இவ்வளவு சிக்கல் இருக்கிறது, விலைவாசி ஏராளமாக ஏறி இருக்கிறது, விண்ணை முட்டுகிற அளவுக்கு விலைவாசி, இதை எப்படி குறைப்போம், அல்லது அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தஞ்சையிலே காவிரி நீர் கிடைக்கலையே, மேட்டூர்லேருந்து தண்ணீர் வரவில்லை, என்ன காரணம்? கர்நாடகத்தில் இருக்கிற தண்ணீர் தருகிறவனே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாங்க, தண்ணீர் பெறுகிற நாம் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறதில்லை. இந்த அரசு அலட்சிய போக்கு, அதாவது எதுவாக இருந்தாலும் தான் வைத்ததுதான் சட்டம் என்கிற நிலையை கொண்டு வருவது. ஆகவே இதன் மூலம் திமுகவை அடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம்னு வழக்கு போட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் தான் அதில் வந்து தோத்து போவாங்க.
அது என்னன்னா, இவங்க வந்து இன்றைக்கு மக்கள் வந்து ஒரு பிரச்சனை முடிந்து இன்னொரு பிரச்சனை வந்த உடனே முந்தைய பிரச்சனையை மறந்துடுறாங்களா? அது
இவர்கள் அப்படி நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தம் மறக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை, ஒவ்வொரு பிரச்சனையுமே நினைக்கிற மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் வந்த உடனே பஸ் கட்டணத்தை ஏற்றினாங்க, பால் விலையை ஏற்றினாங்க, மின்சார கட்டணம் ஏற்றினாங்க. இப்போ அதை மறந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா ஜனங்க? ஜனங்க ஒவ்வொரு மாதமும் நினைவில் இருக்காது. அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க மறந்துட்டாங்கன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் வந்து இந்த பண்டிகையெல்லாம் எப்படி கொண்டாட போறாங்கன்னே தெரியல. முழுவதும் வருமானம் இல்லாத ஒரு நிலையில விவசாயிகள் இருக்காங்க. அவங்களுக்கு
விவசாயிகள் நிலைமைகள் மோசம். இதே அதிமுக ஆட்சி போன முறை வந்தபோது எலிக்கறி சாப்பிட்ட நிலைமையெல்லாம் இருந்தது 2001 2006.
அது அவர்களுக்கு வழக்கம் தானே சொன்னாங்க.
அவங்க நினைச்சுக்குவாங்க, இந்த அம்மா ஆட்சிக்கு வந்தா ஜெயலலிதா வந்தா இப்படித்தான் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும்.
இன்னொன்று கூட சொல்கிறார்கள், எல்லா இயற்கை சீற்றங்களும் வந்து அதிமுக இவங்களுடைய ஆட்சி காலத்திலே தான் வந்திருக்கிறது. சுனாமியா இருக்கட்டும், தானே இருக்கட்டும், இயற்கை சீற்றங்கள் வருவது பெரிதல்ல. ஆனால் வந்து
அதை எப்படி சமாளிக்கிறோம், எப்படி அதை வந்து நம்ம வந்து திறம்பட நிர்வாகம் பண்ண. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு முறை புழலேரியில் தண்ணீர் நீர் கசிகிறது என்று செய்தி வருகிறது. அது செய்தி வந்தவுடன் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் நள்ளிரவு 2-3 மணிக்கெல்லாம் கிளம்பி தன்னுடைய வாகனத்தில் எடுத்துக்கொண்டு காவல்துறை இருக்கிற காவல்துறை எடுத்துக்கொண்டு அந்த புழலேரிக்கு உடனடியாக போறார். சென்னைக்கு குடிநீர் தருகிற முக்கியமான ஏரியில் நீர் கசிவு, அதனால் வந்து வெள்ள அபாயம் ஏற்படுமோ அல்லது ஏரி கரை உடையுமோ என்கிற ஒரு பதற்றம் ஒரு முதலமைச்சருக்கு ஏற்படுகிறது. செய்தி தெரிஞ்ச உடனே உடனே அந்த இடத்துக்கு போறாரு. அதற்கப்புறம் PW சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் அங்கே வராங்க. அப்புறம் பிறகு அதை அடைக்கிறார் என்று சொன்னால் இந்த அக்கறை, இந்த பொறுப்புணர்ச்சி, இந்த பொறுப்பு ஒரு முதலமைச்சருக்கு இருக்கணும். அதை எடுத்துக்காட்டு தலைவர் கலைஞர் அவர்கள்.
மக்கள் பிரச்சனை அணுகுகிற முறை இருக்கிறது. இந்த அம்மையார் வந்து அப்படிலாம் கிடையாது. ஜெயலலிதா புழலில் தண்ணி உடஞ்சி வெளியில் வந்தால் கூட அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன இருக்கு, அவங்களுக்கு தண்ணி எல்லாம் தண்ணி இல்லைன்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க அந்த மாதிரி ஒரு சுபாவம் உள்ளவர்கள்.
ம். அது 2005 வந்து மெட்ராஸ் அதை அனுபவப்பட்டது உங்களுக்கு.
ஆமாம், அனுபவப்பட்டது.
செம்பரம்பாக்கம் ஏரி திறக்க.
தலைவர் கலைஞர் ஆட்சியில் 2006 2007 ஒரு பெரும் மழை ஏற்பட்ட போது இந்த நிறைய வந்து முதலமைச்சரே அது ஒரு பெரிய செய்தி.
ம் ம்
அன்றைக்கு முதலமைச்சரே விடிய விடிய அந்த புழலேரியிலே பார்த்து கொண்டிருக்காங்கிற செய்தி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஏடுகளையும் வெளிவந்த செய்தி.
ம்
இது ஏன் சொல்லுகிறேன்னா, பொறுப்புணர்ச்சியோடு இருக்கணும். ஒரு முதலமைச்சர் என்பவர் எல்லா பிரச்சனையிலையும் பொறுப்புணர்ச்சியோடு செய்யணும். அவர்கள் கட்சி பிரச்சனை இன்னைக்கு வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு சட்டமன்றத்துக்கு போகும்போது தான் பார்க்குறோம், எல்லாம் வந்து கொலு பொம்மைகள் போல உட்காந்துருக்காங்க. அமைச்சர்களே தான் வந்து நாளைக்கு இருப்போமா அமைச்சர்கள்லாம் தெரியாமல் உட்காந்துருக்காங்க. முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அவைக்குள் வந்தவுடனே அப்படியே எழுந்து எல்லாரும் வந்து முக்கால் அந்த அப்படியே இந்த ஒட்டக மாதிரி வளையிறாங்க, வளைஞ்சு கும்பிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு பதவியில் நம்ம நீடிக்கணும் அப்படிங்கிறது. யார் அமைச்சராவாங்க யார் அமைச்சராகலாம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 8 முறையோ 9 முறையோ அமைச்சரவை மாற்றம் நடந்துருச்சு. இன்னும் அங்கே மிச்சம் இருக்கிறவங்க அவங்க எனக்கு தெரிஞ்ச இந்த 5 ஆண்டுகளில் அனைத்து பேரும் முன்னாள் அமைச்சர்கள் ஆனாலும் ஆயிடுவாங்க. அந்த சாதனை செய்யக்கூடியவர் ஜெயலலிதா செய்வாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு அதாவது அமைச்சர்னா ஒரு துறைக்கு வந்தால் அந்த துறையில கடைசி வரைக்கும் இருந்தால் தான் அவருக்கு தெரியும் என்னென்ன நிலைமை என்னென்ன விஷயம்னு. ஆனால் வந்து ஒரு 6 மாதத்துலேயே அவரை மாற்றினா அவருக்கு என்ன தெரியும்? அதில் அவர் வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே அந்த இலாக்காவை மாற்றுறாங்க. அவர் அமைச்சர் எல்லாம் இன்னைக்கு பார்த்தா செங்கோட்டையன் இந்த CV சண்முகம்லாம் 4வது வரிசையில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு போன சட்டமன்றத்தில் பார்த்தா முதல் வரிசையில் உட்காந்துட்டு இருந்தாங்க. முதலமைச்சருக்கு பக்கத்து சீட்டில் இருந்தவங்க சபாநாயகராக உட்காந்துருந்த ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா 4வது வரிசையில் உட்காந்துக்கிட்டு மேலாந்தட்டுற மாதிரி தட்டுறாரு சபாநாயகராக இருந்தவர் இன்னைக்கு ஜெயலலிதா புகழ்பாடுனா. ஆக இந்த அவையில் நிதி ஒதுக்கு மசோதா முந்தா நாள் நடந்ததுங்க.
ம்
ஒரு நிதி ஒதுக்கு மசோதாவில் அந்த புத்தகத்தில் 6 பக்கம் தான் இருக்குது. அந்த 6 பக்கத்தை அவர் படிக்க வேண்டும் ஒரு நிதியமைச்சர்.
ம்.
ஆனால் அந்த 6 பக்கத்தை விட்டு விட்டு ஒரு 15 பக்கம் உள்ள ஒரு அறிக்கையை முதலமைச்சரை வாழ்த்தி எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு வார்த்தைகளை பேசுகிறார்.
ஏனென்றால் இப்ப இருக்கிறதுல அவர் தானே சீனியர் அமைச்சர்.
அவரே எங்கேயோ மாத்திடுவாங்கன்னு எல்லாம் பேசி அதுலேயும் திமுகவை 2-3 குறைய சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை வம்புக்கு இழுத்து இப்படி ஒரு நிதி ஒதுக்கு மசோதா கொண்டு வராங்கன்னா அங்கே வந்து அவங்க ஆட்சியில் நீடிக்கணுங்கிறது, அதாவது மெஜாரிட்டி கிடைச்சிடுச்சு, ஆட்சி செய்வதற்கான எண்ணிக்கை அளவு அதிகமாக இருக்கிறதுனால தான் என்ன வேணாலும் செய்யலாம், அதாவது சர்வாதிகார மனப்பான்மை வந்துடுச்சு.
ம் ம் ம். அதான் ஒரு பத்திரிகையில வந்து வேடிக்கையா போட்டிருக்காங்க, திரு ஓபி அவர்களை எது வேணாலும் சொன்னாலும் பொறுத்துக்குவாரு, ஆனா முன்னாள் முதலமைச்சர்னு சொல்லிட்டா மட்டும் அவர் பயந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ என்ன இப்பவும் பேசும்போது சொல்றார் பாரதத்தினுடைய பிரதமராக கூட போறாங்க அப்படின்னு. அப்படின்னா என்ன, அந்த முதலமைச்சர் சீட்டு மேல ஆசை இருக்கு போல இருக்கு, அதான் அதை அனுப்பிச்சு விடுறாரு போல இருக்கு அவர். ஆனா இவங்க திட்டமிட்டு தமிழ்நாட்டில் அரசியல் செய்கிற,
இல்ல, இன்றைக்கு கூட இப்ப வந்து கடந்த ஆண்டு இன்றைக்கு கடலூர் மக்கள் பயந்தது என்னன்னா, எங்க இந்த புயல் நம்ம கடலூரை தாக்கிடுமோ.
ஆமா
ஏனென்றால் அப்ப கடந்த ஆண்டு நடைபெற்ற தானே புயல்லே இன்னும் நிவாரணம் நடைபெறல, முழு அளவு சீரமைக்கப்படலை அப்படின்னு சொல்றாங்க உங்களுக்கு.
தானே புயல் ஏற்பட்ட போது இதே சட்டமன்றத்தை முதலமைச்சர் வந்து என்னென்னோ சொன்னாங்க, இந்த திட்டம் செய்ய போறேன், அந்த திட்டம் செய்ய போறேன், 1 லட்சம் வீடுகள் கட்டித்தர போறேன், எல்லாம் மறந்துருக்க மாட்டாங்க.
ம் ம்
1 லட்சம் கோடி ரூபாயில் வீடுகள் கட்டப்படும், அது அதுன்னு ஏகப்பட்ட திட்டங்களை சொன்னாங்க.
ம் ஆமா.
ஆனா இன்னைக்கு கடலூர்ல தான் நடந்துகிட்டு இருக்கா? நடக்கல.
இல்ல உடனடியாக உடனடியாக உடனடி.
இன்னைக்கு ஒருத்தர் கேட்கிறாருங்க, இன்னைக்கு சட்டமன்றத்தில் ஒருத்தர் கேட்கிறார், சுனாமி பாதித்த போது கட்டத்தரப்பட்ட வீடுகள் கட்டித்தர முடியுமான்னு கேட்கிறார். எப்ப சுனாமி வந்து போய் 6 வருஷம் ஆச்சு.
ம்
ஜெயலலிதா ஆட்சியில வந்த சுனாமி இப்பொழுது ஜெயலலிதா கட்சியில உள்ளவங்க கேட்கறான். அதை பத்தினா அந்த ஆட்சியில வந்து எதையும் செய்யல அவங்க. அதே மாதிரி தானே புயல பாதித்த மக்களுக்கு ஒன்றும் செய்யல. கேட்டா மத்திய அரசு நிவாரணம் தானு கேட்பாங்க. உடனே மத்திய அரசு மீது தான் குறை சொல்லுவாங்க.
இப்போ சென்னையிலே பார்த்தீங்கன்னா நிறைய மின்கம்பங்கள் சாய்ந்திருக்கின்றன, நமக்கு தகவல்கள் வந்துகிட்டு இருக்குது இதெல்லாம்.
இன்றைக்கு சாயந்தரம் சாதாரண காற்றுக்கே பல 100 மரங்கள் விழுந்திருக்கிறது.
ஆனால் உங்களுக்கு வந்து மற்றவர்கள், அதாவது சென்னையை தவிர மற்ற இடங்களில் பயங்கர மின்தடை இருக்கிறது, சென்னை வாசிகளுக்கு மட்டும் 2 மணி நேரம் இருக்கிறது என்று கவலைப்பட்டவர்களுடைய கவலை இன்றைக்கு தீர்ந்தது. இன்றைக்கு சென்னை முழுக்க மின்தடை வந்து அது மீண்டும் எப்போ வருமோன்னு நினைச்சிட்டு இருக்காங்க இப்போ வந்து.
சென்னை முழுக்க மின்தடைன்றதை விட அதாவது மின்சாரம் வந்து இந்த ஆட்சியில வந்து ஒரு கேலி பொருள் ஆயிடுச்சு ஜனங்களுக்கு. ஜனங்களே வந்து நினைச்சிட்டாங்க, சரி அவங்களே வந்து இன்னைக்கு மின் கட்டணத்தை பார்த்தீங்கன்னா பயமா இருக்கு. மின்சாரத்தை இவங்க கட் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம மின்சாரம் இல்லை இல்லைன்னு சொல்றோம். அந்த மின்சாரம் வந்தா பயன்படுத்தினா எவ்வளவு பணம் கட்டணும் போது இன்னும் கஷ்டம்தான் அது.
ம்
அதை உணர்ந்தா 2 மணி நேரம் மின்சாரம் இல்லைன்னா கஷ்டப்படாம இருக்கிறேன் நினைக்கிறேன் நான் என்னுடைய கணக்கு.
ம் ம். அதான் இப்போ அரசாங்கம் கொடுக்குற அந்த கிரைண்டர், மின் விசிறி, மிக்சி யாரும் கேட்கறதே இல்லையே, ஏன் கொடுக்குற?
யாருங்கள் அது வந்து தரமற்ற பொருள்கள் அவங்க.
ம்
அதெல்லாம் வந்து உபயோகமே இல்லை. எல்லாம் எங்கேயோ டெண்டர் கொடுத்து எடுத்து 6 மாதத்துக்கு மேலே யாரும் உபயோகப்படுத்த முடியாது.
ஆமாம்.
அப்படிப்பட்ட பொருள்களை யாருக்கும் தெரியாமல் கொடுக்குறாங்க, யாருக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியுதில்லை.
உங்களுக்கு திமுக ஆட்சி காலத்துல வந்து அனைத்து கட்சி குழு வச்சு உங்களுக்கு வந்து அது டெண்டர் விடப்பட்டது.
ஒரு உதாரணம் சொல்லணும்னா தொலைக்காட்சி கொடுத்தோம், வண்ண தொலைக்காட்சி பெட்டிகள் வழங்கணும்.
ம்
அதுக்கு தலைவர் கலைஞர் முதலமைச்சரே அதை வாங்கி கொடுத்துருக்கலாம், யாரும் கேட்க முடியாது, சட்டம் இருக்கு, அமைச்சரவை கூட்டத்தில் அது ஒப்புதல் பெற்று தரலாம்.
ம் ம்
ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் அனைத்து கட்சியை அதற்காக குழு அமைத்தார்கள். அன்னைக்கு அதிமுக அந்த குழுவில் கலந்துக்கல. இது அனைத்து கட்சிகளும் கலந்துக்கிட்டாங்க. டெண்டர் போடப்பட்டு எல்லார் முன்னிலையும் அந்த டெண்டர் திறக்க வைத்து எது வந்து லோயஸ்டா இருக்கோ அந்த டெண்டருக்கு உரிமை வழங்கி வண்ண தொலைக்காட்சி பெட்டி எடுத்து எதிர்கட்சி உறுப்பினர்கள் என்றெல்லாம் பார்க்காமல் 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் எல்லா குடும்ப அட்டை உள்ள அத்தனை பேருக்கும் வண்ண தொலைக்காட்சி பெட்டியை வழங்கினோம் நாங்கள்.
ம்.
அது உபயோகமான பொருளா இன்றைய வரையிலும் இருக்கு.
அதான் இன்றைக்கு இறுதியாக ஒரு கேள்வி. இன்றைக்கு சட்டமன்றத்தில் வந்து முதலமைச்சர் வந்து நான் வந்து இறுதியாக, அதாவது இன்னும் ஓராண்டு நீங்கள் இவ்வளவு பொறுத்து கொண்டிருக்க, இன்னும் ஓராண்டு பொறுத்து கொள்ள வேண்டும், அல்லது ஜூன் மாதம் வரையாவது பொறுத்து கொள்ள வேண்டும், நான் உங்கள் இதை தமிழகம் மின்மிகை மாநிலமாக மாற்றி காட்டாமல் ஓய மாட்டேன் என்றெல்லாம் சபதம் செய்தது. இதை தான் வந்து பத்திரிகைகள் பெரிதாக தலைப்பிட்டு போடப்படுகின்றன. ஆனால் இதெல்லாம் ஊடகங்கள் ஒரு புறம் உங்களுடைய குரலை, எதிர்கட்சியினுடைய குரலை ஒலிக்காவிட்டாலும் வரப்போகின்ற பல பொது தேர்தல்களில், நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது, பல தேர்தல்கள் வர இருக்கின்றன. அந்த தேர்தலில் மக்கள் மன்றம் நிச்சயமாக உங்களுடைய குரலுக்கு செவிசாய்க்குமா?
கண்டிப்பா நீங்க வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். 1.5 ஆண்டுகள் அனுபவித்து விட்டார்கள். இப்பொழுதும் கூட முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ஏதோ அடுத்த மாதம் தருகிறேன் என்றெல்லாம் சொல்லல. 2013 இறுதிக்குள்ளதான் மின்சாரம் தரும்னு சொல்றாங்க. இவர்கள் ஏற்கனவே வரும்பொழுது 3 மாதத்தில் தருவதாக சொல்லிவிட்டு தான் ஆட்சியை பிடித்தார்கள். இன்றைக்கு 3 மாதத்தை கடந்து எங்கள் மீதே குறை, நாங்கள் ஆட்சியை விட்டு போய் 18 மாதம் ஆகிறது. திமுக தான் காரணம், திமுக தான் காரணம்னு நீங்க 5 வருஷம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க போல இருக்கு. நீங்க வந்து என்ன பண்ணீங்கன்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை விட்டுடுங்க, நீங்க கேட்ட அந்த கேள்வியில இன்றைக்கு ஜனநாயகம் இருக்கிறது. அந்த மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவே மக்கள் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதவர்கள் எங்கள் மீது குறை சொல்லி சட்டமன்றத்தில் பேசுகிறார்கள். சட்டமன்றத்தில் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள், மிகை மாநிலம் மாற்றி தருவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். வெறும் வாய் சவடார்கள் இவைகள்லாம். திமுக தொடர்ந்த திட்டங்களை தொடர்ந்து எங்கள் மீது இருக்கிற காழ்ப்புணர்ச்சியை மறந்துவிட்டு திட்டங்களை தொடர்ந்து மக்களுக்கு அந்த மின்சாரத்தை தர வேண்டும் என்பதிலே கலைஞர் அவர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு இந்த திட்டங்களை பற்றி புள்ளி விவரங்களை எழுதுகிறார், கடிதங்களில் எழுதி காண்பிக்கிறார். சரி, இதையெல்லாம் செய்கிறோம் என்று சொல்லாத இந்த அரசு இவைகள் மீது குறை சொல்வது, தலைவர் கலைஞர் மீது குறை சொல்வது, அவதூறு வழக்கு போடுவது, அவரை முடக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நிச்சயமாக மக்கள் இந்த ஆட்சியை முடக்க நேரம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது எப்பொழுது பொது தேர்தல் வந்தாலும், நாடாளுமன்றத்துக்கு வந்தாலோ அல்லது இந்த அவைக்கு வந்தாலோ இந்த அரசை வீழ்த்துவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நிச்சயமாக இந்த சந்தர்ப்பத்தில், அதாவது சட்டமன்றத்திலே ஒரு எதிர்க்கட்சியினுடைய குரலை ஒலிப்பதற்கு வாய்ப்பு மறுக்கப்பட்ட நிலையிலே நீங்கள் இந்த நேரத்தில் ஒரு நிதர்சனமாக இன்றைக்கு மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, மின்வெட்டு பிரச்சனை, அன்றாடம் மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இதை எழுப்ப முடியாத ஒரு சூழ்நிலையை நீங்கள் வந்து இங்கே எங்களுடைய அரங்கத்திலே வந்து பதிவு செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு கலைஞர் தொலைக்காட்சி சார்பில் அன்பான நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.